நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணினீங்கன்னா அடுத்த 6 மாசத்துல உங்க கார் மட்டும் இல்ல, உங்க முதுகும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கும். கார்ல போகும்போது முன்னாடி இருந்த அந்த குஷன் ஃபீல் இல்லையா? ஒரு சின்ன பள்ளத்துல இறங்கினாலே டக் டக், என்னடா கழண்டு விழுகிற மாதிரி சத்தம். இதெல்லாம் நார்மல் இல்ல நண்பா, இது வார்னிங். இன்னைக்கு உங்க சஸ்பென்ஷனையும் உங்க உடம்பையும் எப்படி சேஃபா வச்சுக்கிறதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. நம்மள பல பேரு என்ஜினுக்கு கொடுக்கிற இம்பார்ட்டன்ஸ் சஸ்பென்ஷனுக்கு கொடுக்க மாட்டோம். வண்டி தானே, ஏறி இறங்குன்னு ரோடு எப்படி இருந்தாலும் அப்படியே விட்டுருவோம். ஆனா ஒரு நாள் ஷாக் அப்சார்பர் லீக்கா நின்னு மெக்கானிக் பில் கையில வந்தா 18,000 ரூபா, 30,000 ரூபா, 45,000 ரூபா. அப்போதான் புரியும் இந்த இக்னோர் எவ்வளவு காஸ்ட்லின்னு. பாட் ஹோல் ரூல், இது ரொம்ப முக்கியம் நண்பா. பல பேர் இங்க தான் ஃபெயில். பள்ளத்தை தூரத்துல பார்த்துட்டா உள்ள போறதுக்கு முன்னாடியே பிரேக். பள்ளத்துக்குள்ள brake equal to big no. ஏன் தெரியுமா? பிரேக் அடிச்சா கார் வெயிட் ஃபுல்லா ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் மேல விழும். அதே டைம்ல போட் ஹோல்ல விழுந்தா shock plus load equal to damage. So rule simple: brake before pothole, boat ஹோல்ல பிரேக் ரிலீஸ், ஸ்மூத்தா எக்ஸிட். இதுதான் சஸ்பென்ஷன் ஃபர்ஸ்ட் எய்ட். டிராஃபிக் ஜாம்ல சைட்ல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கேன்னு ரோடு எட்ஜ்ல ஏத்தி ஓட்டுவீங்களா? அங்கதான் ரியல் ப்ராப்ளம். ரோடு ஓரத்துல கல்லு, மணல், மேடு பள்ளங்களான இடமாக இருக்கும். அந்த கான்ஸ்டன்ட் வைப்ரேஷன் சஸ்பென்ஷன் புஷ்ஷை ஸ்லோவா சாப்பிடும். எப்பொழுதுமே ரோடோட மெயின் ட்ராக்கை யூஸ் பண்ணுங்க. ஸ்பீட் பிரேக்கர்ல ஒரு டயர் மட்டும் ஏத்தி டயகனலா ஓட்டுறது வேர்ஸ்ட் ஹேபிட். ஏன்? கார் பேலன்ஸ் போகும், சஸ்பென்ஷன் அன்ஈவனா லோடு எடுக்கும், bush and link rod damage ஆகும். ரூல்: ரெண்டு டயரும் ஒன்னா ஏத்தி இறங்கணும். Simple but powerful. Car பூட்ல old suitcase, water can, scrap items இருக்கட்டும்னு விட்டுருவீங்களா? கான்ஸ்டன்ட் வெயிட் இருந்தா ஸ்ப்ரிங் பெர்மனண்டா கம்ப்ரஸ் ஆயிருக்கும். Result: rear sagging, ride comfort gone, shock life half. Use பண்ணாததை எல்லாம் ரிமூவ் பண்ணுங்க. டயர் ஏர் ரொம்ப அதிகமா இருந்தா கார் ஸ்டோன் மாதிரி குதிக்கும், ஷாக் மேல டைரக்ட் இம்பாக்ட். டயர் ஏர் ரொம்ப கம்மினா சஸ்பென்ஷன் மேல எக்ஸ்ட்ரா லோட். சோ டோர் ஃப்ரேம்ல இருக்கிற கரெக்ட் பிஎஸ்ஐ ஃபாலோ பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ் செக் பண்ணினா போதும். ரெயின் டைம்ல ஸ்லஷ் அண்ட் மட்ல ஓட்டிட்டு அப்படியே விட்டுருவோம். அந்த மட் ட்ரை ஆகி ஆயில் சீல்குள்ள போனா seal cut, oil leak, shock gone. So rain டிரைவ்க்கு அப்புறம் பிரஷர் வாஷ் சஸ்பென்ஷன் ஏரியா. இது ஒரு ₹200 habit but saves ₹20,000. குயிக்கா ரீகேப் பண்ணலாமா?
Number 1, brake before pothole. Number 2, road edge avoid. Number 3, speed breaker balanced. Number 4, boot லைட்டா வச்சுக்கோங்க. Number 5, correct tyre pressure. Number 6, mud clean பண்ணுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா சஸ்பென்ஷன் சைலண்டா இருக்கும். நண்பா, சஸ்பென்ஷன் போயிடுச்சுன்னா டிரைவிங் பிளஷர் போயிடும். கார் ஓட்ட முடியும், பட் பாடி தாங்காது. உன் கார் உன்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது, உன்னை கம்ஃபர்ட்டா கேரி பண்ண டிசைன் பண்ணிருக்கு. அதுக்கு கொஞ்சம் கேர் போதும். இந்த வீடியோல நீங்க பண்ணிட்டு இருந்த பிக்கஸ்ட் மிஸ்டேக் எது? காமெண்ட்ல ஆனஸ்டா சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிதானமா ஓட்டுங்க, பள்ளத்துல பார்த்து இறங்குங்க. நன்றி, வணக்கம்.